ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இங்கு இவை அனைத்தும் நீ அருளும் தொழில்கள் அன்றோ, ஒளி வளரும் கலைவாணி இவை அனைத்தும் எனக்கு அருள்வாயே என்கிற மகாகவி பாரதியாரின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து இந்த உரைக்குள் நான் இறங்குகிறேன். பெருமக்களே, என்னை சந்திக்க வருகிற பெருவாரியான மக்கள் தம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொண்டு செல்வார்கள். ஓகே, நான் காது கொடுத்து கேட்பதற்கு எப்பொழுதுமே 24 மணி நேரமும் தயாராக இருக்கிறேன். ஆனால் அவர்கள் அதற்கு தீர்வு கேட்பார்கள். நான் பொய் சொல்லலாம், அல்லது தீர்வுக்கு வேறு ஏதாவது சொல்லலாம், பரிகாரம் கேட்பார்கள், பரிகாரத்துக்கென்று ஏதாவது ஒன்று சொல்லலாம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது. அப்படியெல்லாம் எனக்கு தெரிந்த ஆன்மீகத்தில் அப்படியெல்லாம் இருப்பது போன்றும் எனக்கு தெரியவே இல்லை. உண்மையிலேயே நான் பல பேரிடம் நான் சொல்வது என்னவென்றால், அப்படியே அனுபவித்து கடந்து விடுங்கள், அப்படியே அனுபவித்து கடந்து விடுங்கள். எதுவுமே நிரந்தரமும் கிடையாது, இன்பமும் சரி துன்பமும் சரி, அப்படியே அனுபவித்து கடந்து விடுங்கள். நான் இந்த உரையிலே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களிடம் கடத்துவதற்கு அமர்ந்திருக்கிறேன். ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்துட்டு ஒரு முக்கால் மணி நேரமா, யார் வந்தாலுமே முதல்ல வந்துட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் வந்து சுவாமி கஷ்டம் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்படியே பேசுவாங்க. நான் அப்படியே சைலண்ட் மோட்ல அவங்க பேசுறதை கேட்டுட்டே இருப்பேன். ஒரு 40 நிமிஷம் ஒரு மணி நேரம் கூட தொடர்ந்து பேசிட்டே இருப்பாங்க. குறுக்கீடு செய்யாமல் கேட்டுட்டே இருப்பேன். ஒரு சில சமயத்துல நான் கேட்காம கூட இருப்பேன். ஏன்னா எல்லாருக்குமே வகை வகையான வண்ணங்கள், வேறு வேறான துன்பங்கள் தான். ஒண்ணு பணம் சார்ந்த, அல்லது உறவுகள் சார்ந்த, அல்லது உடல்நிலை சார்ந்த இந்த மாதிரியான துன்பங்கள் தான் இருக்கும். அதை அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. ஒரு அம்மா வந்தாங்க. வந்து உட்காந்து அழுதாங்க. அழுது வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 45 நிமிஷம் பேசிட்டே இருந்தாங்க. நான் கேட்டுட்டே இருந்தேன். அவங்களுடைய கஷ்டத்தை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 45 நிமிஷம் பேசிட்டு, இப்ப இதுக்கு என்ன பண்றது சுவாமி, அதுக்கு தான் நான் உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்ன உடனே, ரொம்ப நாட்களாக நான் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்ததை அந்த அம்மாவிடம் நான் சொன்னேன். அந்த அம்மா வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு அதை உள்வாங்கி கொஞ்சம் தெளிவு பெற்றது போல், நான் பாரதியாருடைய வரிகளை நான் மறுபடியும் நான் சொல்கிறேன். தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், இந்த ரெண்டு வார்த்தையும் பாரதியார் சொன்ன உச்சபட்சமான வரிகள். அந்த அம்மா கொஞ்ச நேரம் உள்வாங்கி கொண்டார்கள். உள்வாங்கி கொண்டு கண்ணீரை துடைத்தார்கள். அமைதி அப்படி உட்கார்ந்தே இருந்தாங்க. நானும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டேன். அவங்க முகத்தை பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போனாங்க. அதை நான் உங்ககிட்ட உரையில சொல்லணும்னு நான் இப்ப அமர்ந்திருக்கிறேன். அது என்னன்னா, அந்த அம்மா வந்து 45 நிமிஷம் தன்னுடைய துன்பத்தை சொல்லி முடித்தார்கள். சொல்லி முடித்தவுடன் நான் கேட்டேன், அம்மா உங்க வயசு என்ன? என் வயசு 45 என்று சொன்னார்கள். அம்மா உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும், பதில் சொல்லுங்க. நீங்க ஒரு 60 வருடத்திற்கு முன்பு எங்கே இருந்தீர்கள் அப்படின்னு நான் கேட்டேன். 60 வருஷத்துக்கு முன்னாடியா அப்படின்னு அவங்க அப்படி முடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நானே சொன்னேன், 60 வருடத்திற்கு முன்பு நீங்கள் போன பிறவியில் இருந்திருப்பீர்கள். போன பிறவியில ஒருவேளை இதே 45 வயசோ 50 வயசுலயோ ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ அந்த பிறவியில நீங்க இருந்திருப்பீங்க. அந்த பிறவியிலும் கண்டிப்பாக இப்ப 45 நிமிஷமா என்கிட்ட அப்படி லிஸ்ட் போட்டு ஒரு பெரிய துன்பத்தை சொன்னீங்கல்ல, அது இது அது இதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட் என்கிட்ட அடுக்குனீங்கல்ல, அந்த 60 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போன பிறவியில இருந்தப்பவும் அப்பவும் ஒரு லிஸ்ட் துன்பங்களை வைத்து கொண்டுதான் அல அலன்னு அலைஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி யாராவது ஒரு சித்தர்கிட்ட வந்திருப்பீங்க, இந்த மாதிரி கோவிலுக்கு போயிருப்பீங்க, சிவபெருமான் கிட்ட போயிருப்பீங்க, அங்கங்கன்னு ஓடு ஓடுன்னு ஓடி இந்த துன்பத்துல இருந்து என்னை காப்பாத்து, இந்த துன்பத்துக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடு அப்படின்னு நீங்க ஓடிட்டே தான் இருந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல உங்களுக்கு மரணம் வந்திருக்கும். என்னுடைய கேள்வி என்னன்னா, போன பிறவியில நீங்க எக்கச்சக்கமான துன்பங்களை தூக்கி கொண்டு தீர்வுக்காக அல அலன்னு அலைஞ்சீங்க. எப்படியாவது இதை சால்வ் பண்ணிரு, எப்படியாவது இதை தீர்த்து வச்சிருன்னு சாமியார் கிட்ட போனீங்க, ஜோசியக்காரங்க கிட்ட போனீங்க, கடவுள்கிட்ட போனீங்க, கோவில்ல போய் அழுதீங்க, இதெல்லாம் எப்படியாவது இது சரியாகி என் வாழ்க்கை நார்மல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுனீங்க. ஒரு கட்டத்துல நீங்க இறந்து போனீங்க. என் கேள்வி என்னன்னா, நீங்க இறந்து போகும்பொழுது எல்லா துன்பங்களையும் நீங்க வந்துட்டு தீர்வு கண்டுவிட்டு இறந்தீர்களா என்பதுதான் கேள்வி. எல்லா துன்பங்களுக்கும் தீர்வு வந்துச்சா இல்லையா? சரி, இப்ப இறந்துட்டீங்க, சரியா? இறந்துட்டு இப்ப புது பிறவியா இப்ப பிறந்திருக்கீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, அந்த போன பிறவியில தூக்கிக்கிட்டு சுத்து சுத்துன்னு சுத்துனீங்கல்ல, அந்த துன்பங்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே? காற்றோடு காற்றாக மறந்து போச்சு. அந்த புருஷனுக்கு நோயின்னு சொன்னீங்களே, அதாட்டினா அந்த நிலத்தை எவனோ திருடிட்டு போயிட்டான், இல்லாட்டினா இங்க 10 லட்சம் கடன், இல்லாட்டினா என்னுடைய சொத்தை வந்துட்டு என்னுடைய நாத்தனார் திருடிக்கிட்டாரு, இப்படி எல்லாம் சொன்னீங்களே, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, செத்து போயிட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த துன்பத்துக்கெல்லாம் தீர்வு என்று கேட்டு வந்தீர்கள். அந்த துன்பம் எல்லாம் இப்ப எங்கே? காணும் தானே. இப்பொழுது நீங்கள் புதிதாக பிறந்திருக்கிறீர்கள். அந்த துன்பம் எல்லாம் உங்களுக்கு மூளையில ஒரு துளி கூட கிடையாது. போன பிறவியுடைய நாத்தனார், போன பிறவியுடைய கடன், அந்த துன்பம், புருஷனுக்கு நோய், அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்குதா? அதே நீங்க தானே. உண்மையை சொல்லுங்க, நீங்க வேற யாரோவா? அதே தானே. ஆனா அது ஞாபகத்துல இல்ல தானே. இப்ப நீங்க புதுசா பிறந்து குழந்தைய வந்து அதுக்கப்புறம் வளர்ந்து எக்கச்சக்கமான துன்பங்கள் இப்ப வருது. ஒண்ணு ஒண்ணா வந்து இப்ப மறுபடியும் ஒரு லிஸ்ட் வந்து நிக்குது. இப்ப நீங்க வந்து அழுகுறீங்க, என்கிட்ட வந்து இப்படி கேக்குறீங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்பவும் நீங்க கடந்து போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் மரணம் ஆவீர்கள். ஆனால் அந்த மரணத்திலும் கூட ஒரு சில துன்பங்கள் தீர்வாகப்பட்டிருக்கும், ஒரு சில துன்பங்கள் அப்படியே நின்றுருக்கும், அதுக்கும் தீர்வு இருக்காது. இந்த பிறவி உங்களுக்கு முடிஞ்சிரும். அது அந்த துன்பங்கள் எல்லாம் காற்றோடு காற்றாக கரைஞ்சு போயிருக்கும். அது உங்களுக்கு மறுபடியும் அடுத்த பிறவிக்கு வராது, அப்படியே போயிரும், மாயையாகி போயிரும். அடுத்த பிறவியில நீங்க வேற ஒரு மனுஷனா பிறப்பீங்க. இப்படி போய்கிட்டே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? மண்டையில ஏறுதா? இங்க பாருங்க, துன்பங்களும் இன்பங்களும் வந்து கொண்டேதான் இருக்கும், போய்கொண்டேதான் இருக்கும். உங்களை ஓட வைக்கிறது, உங்களை அலைக்கழிக்க வைக்கிறது. இங்க பாருங்க, உங்களுக்கு பங்களா கொடுத்தோன்னு நீங்க எப்படி கிடுக்கிடுன்னு ஆடிடுறீங்கல்ல, அப்படி கர்வத்துல குதிச்சிடுறீங்கல்ல. உங்களுக்கு வந்துட்டு 1 கோடி ரூபாய் கிடைச்ச உடனே அப்படியே என்ன ஆட்டம் ஆடுறீங்க. அந்த ஆட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு துன்பம் வந்த உடனே ஓடு ஓடுன்னு ஓடுறீங்கல்ல, அப்படியே எங்கேயாவது போயிட்டு இந்த துன்பத்தை தீர்த்திடலாமான்னு ஜோசியக்காரங்கிட்ட கேட்கறது, குடுகுடுப்புக்காரங்கிட்ட, காட்டுக்குள்ள போய் தவம் செய்யறவங்க கிட்ட வந்துட்டு எப்படியாவது மண்டை ஓடு கிண்ட ஓடு வச்சு ஏதாவது பரிகாரம் பண்ணி என் துன்பத்தை எடுத்துருன்னு சொல்லிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுறீங்கல்ல. இன்பம் வரும் பொழுது தலைகால் புரியாமல் ஆடுவதும், துன்பம் வரும்போது இந்த மாதிரி தரிச்சு கொண்டு ஓடுவதும், இது ரெண்டுமே வேண்டாங்கிறேன் நான். ஏன்னா அதான் நான் சொன்னேனே, இந்த பிறவி பிறவியாக அது வந்துகிட்டு தான் இருக்குது, உங்களை அலக்கழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்கு எதுவுமே பண்ணாம சும்மா இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை அடிக்கும், படாத பாடு படுத்தும், எல்லாம் பண்ணும், போய்கிட்டே இருக்கும். நீங்க அதுக்காக தூக்கிக்கிட்டு நீங்க அங்கங்கன்னு ஓடி உங்களுடைய மனதையும் உடலையும் உளைச்சலாக்காமல் பேசாம அமைதியா இருங்க என்று சொல்வதுதான் இந்த உரையுடைய மைய கரு. எல்லாரும் அந்த மாதிரிதான் தூக்கிக்கிட்டு ஓடுறீங்க. ஏன்னா அந்த துன்பம் வந்து உங்களை வாட்டி எடுக்குது. நல்ல பக்குவ நிலைக்கு வாருங்கள் என்று சொல்கிறேன். எத்தனை பிறவிகளாக இருந்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு லிஸ்ட் இருந்து கொண்டே இருக்கும். அந்த லிஸ்ட் வந்து உங்களை அடிக்காம வறுக்காம போகவே போகாது. நீங்க எங்க ஓடுனாலும் என்ன பண்ணாலும் உங்களை விடவே விடாது. அப்புறம் எதுக்கு ஓடணும்? இதுதான் என்னோட கேள்வி. துன்பத்திற்கு ஓடுவதும் இன்பத்திற்கு வந்துட்டு அகங்காரம் கொண்டு ஆடுவதும் ரெண்டுமே இல்லாம சும்மா நில்லுங்க. இன்பம் வரட்டும், உங்களை சுவைக்க செய்யட்டும், போகட்டும். துன்பம் வரட்டும், உங்களை வந்துட்டு உருக்குலைய செய்யட்டும், உங்களை வந்துட்டு வறுத்து எடுக்கட்டும், அடி அடி நடிக்கட்டும், போகட்டும். நீங்க சும்மா இருங்க. என்ன ஆனாலும் அசையாதீங்க. சித்தர்கள்கிட்ட போகாதீங்க, ஜோசியக்காரங்கிட்ட யார்கிட்டயுமே போக வேண்டாம், கோவிலுக்கு கூட போக வேண்டாம். மன நிம்மதிக்கு வேணா போகுங்களே தவிர என் துன்பத்தை தீர்த்துவை என்று சொல்லிக்கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஞானத்தை ஏற்றுவதற்காகத்தான் சொன்னேன். இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் சும்மா இருங்கள். கண்ணை மூடிக்கொண்டு உங்க அறையிலே உங்க சோஃபால உட்கார்ந்துட்டு கண்ணை மூடிக்கொண்டு அமைதியாக இருங்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் போய்விடாதீர்கள். இன்னும் சொல்கிறேன், சமீப காலமாக என்னுடைய துறவற வாழ்க்கையிலே கூட சவால்கள் மிக நிறைந்ததாக இருக்கிறது. நானும் ஒரு சாதாரண மனிதன் தான். நான் ஒன்றும் பெரிய விஸ்வாமித்திரனோ எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண மனிதன், ஏதோ ஒரு துறவு முயற்சி செய்யலாம் என்று வந்திருக்கிறேன். என்னுடைய மனதில் கூட அப்பப்போ Tiruvannamalai விட்டுட்டு எங்கிட்டாவது போயிடலாமா, இந்த மீடியா, இந்த மக்களுக்கு உபதேசம் பண்றது, அப்படியே சின்ன சின்ன துன்பங்கள், இதெல்லாம் விட்டுட்டு நம்ம எங்கேயாவது போயிடலாமா, ஊட்டிக்கு போயிடலாமா, வடலூர் போயிடலாமா? நான் பகிரங்கமாக சொல்கிறேன், இதையெல்லாம் என் மனசுக்குள்ள நான் வச்சிருந்தேன், யாருக்கிட்டயுமே சொல்லக்கூடாது. சைஸா ஊட்டிக்கு போயிடணும், சைஸா வடலூர் போயிடணும். இதோ வேலூர்ல வள்ளிமலைன்னு ஒரு மலை இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, சுவாமி இங்கே ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, யார் யாரோ வந்து ஏதோ உங்களை பாடப்படுத்துறாங்க, பேசாம வள்ளிமலைக்கு போயிருங்க, நீங்க இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது, அங்க எக்கச்சக்கமான சாமியார்கள் இருக்கிறார்கள், முருகப்பெருமானுடைய சித்தராகிய ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அங்கதான் இருந்தாரு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, அங்க போய் இருங்க, நல்ல அன்னதானம் போடுறாங்க, இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நான் மனம் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு இந்த துன்பங்களினால் எனக்கும் கொஞ்சம் சஞ்சலம் ஆனால் கூட நான் வெளிப்படையாக பேசுகிறேன். மறுபடியும் மறுபடியும் கடவுளுடைய சிந்தனை என் மூளைக்குள் வந்து நின்றுவிடும். Tiruvannamalai யை விட்டு நீ எங்கும் சென்று விடாதே, Tiruvannamalai யை விட்டு நீ சென்றாய் என்றால் நாகராஜ் நீ தோற்றாய் என்கிற வார்த்தை, தோல்வியுற்றாய் என்கிற வார்த்தை. தோல்வியுற்றாய் அப்படின்ன உடனேயே என் மனசுல தோணும், என்னத்தை ஜெயிக்கிறது என்னத்தை தோற்கிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம், அதை என்ன பண்ண ஜெயிக்கணுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். தோற்றால் என்ன ஜெயித்தால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொண்டே இருந்தாலும் கூட அது தோற்பதற்காகவோ ஜெயிப்பதற்காகவோ கிடையாது. அமர்ந்திருப்போம், அமர்ந்தே இருப்போம், என்ன வேண்டுமானாலும் வரட்டும். என் அடி மனதிலிருந்து என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டே வரும், இந்த துன்பங்களுக்காக நீ பயந்து நீ வள்ளிமலை சென்றாலும் சரி, நீ கைலாசம் சென்றாலும் சரி, அந்த இடத்திலும் இதே துன்பங்கள் வேறு வடிவத்திலே, வேறு மனிதனாக, வேறு ஒரு பெண்ணாக, வேறு ஒரு ஆளாக வந்து அப்படியே நிற்கும். அதே துன்பச்சுவை, அதே துன்பச்சுவை, நீ என்ன துன்பத்திலிருந்து ஓடினாயோ அதே சுவை வந்து அப்படியே நிற்கும் என்பதனால் இதை நான் இப்பொழுதல்ல, பல வருடத்திற்கு முன்பே நான் புரிந்து கொண்டேன். நான் வேலை பார்த்த கல்லூரியிலே எனக்கு எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அந்த கல்லூரியை விட்டு நகரக்கூடாது என்று அந்த ஒரு கல்லூரியிலே மட்டும் 16 வருடங்கள் அப்படியே நான் தாக்குப்பிடித்து நின்றேன். போன மொத மாசத்திலே தெரிஞ்சிருச்சு இந்த இடத்துல வேலை பார்க்க முடியாது என்று. ஆனாலும் 16 வருடங்கள் தாக்குப்பிடித்தேன் என்பதனால் எனக்கு முன்பே தெரியும், துன்பத்தினால் ஒரு இடத்தை விட்டு போயிடக்கூடாது என்பதனால் உங்களிடம் நான் சொல்கிறேன், துன்பத்திற்காக ஓடாதீர்கள், ஒளியாதீர்கள். போன பிறவியில் நீங்கள் தூக்கி கொண்டிருந்த துன்பங்கள் எல்லாம் இப்பொழுது காற்றோடு காற்றாக கரைந்து போய்விட்டன என்பதனால் துன்பத்திற்கு ஓடாதீர்கள், இன்பத்திற்காக ஆடாதீர்கள். இதை இரண்டையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சும்மா இருங்கள், அமைதியாக இருங்கள். ஓம் நம சிவாய நமக. நன்றி.